வணக்கம். நாம் அயோத்தியில் ரத உற்சவத்திற்காக வந்திருக்கின்றோம். வந்திருந்த இடத்திலே நம் நகரத்தார் பெருமக்கள் வணிகம் செய்ததால் தான் அதிகமாக பொருள் ஈட்டினார்கள். அந்த காரணத்தினால்தான் அத்தனை ஊர்களிலும் அத்தனை மாநிலங்களிலும் இந்தியா முழுவதும் வெளிநாடுகளிலும் சத்திரங்கள் கட்டி அனைவருக்கும் வசதி செய்து கொடுத்திருக்கின்றார்கள். கல்விப்பணி, அறப்பணி, பொதுப்பணி அனைத்து பணிகளும் செய்திருக்கின்றார்கள். அனைத்து நகரத்தார் பெருமக்களும் வணிகம் செய்ய வேண்டும் என்பது அனைவருடைய ஆவா. அந்த அடிப்படையிலே அயோத்திக்கு வந்திருக்கின்ற இரண்டு நகரத்தார் வணிகம் செய்கின்ற தொழில் அதிபர்கள் இருவரை சந்தித்தோம். அவர்களிடம் சிறு நேர்காணல் செய்யலாம் என்று நாம் விளைகின்றோம். ஒருவர் தேவகோட்டையைச் சேர்ந்த திரு வள்ளியப்ப செட்டியார் அவர்கள். அவர்கள் வள்ளியப்பா பேப்பர் என்ற நிறுவனத்தை சென்னையில் வைத்திருக்கின்றார்கள். இன்னொருவர் பொன்னமராவதி புதுப்பட்டியைச் சேர்ந்த திருச்சி நகரத்தார் சங்க தலைவர். அவர்கள் மணி ஹார்ட்வேர்ஸ் என்ற நிறுவனத்தை வெகு காலமாக திருச்சியில் நடத்தி வருகின்றார்கள். இவர்கள் இருவரும் கலந்துரையாடுகின்றார்கள் நம்ம Nagarathar Tv நேயர்களுக்காக.
அண்ணே வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நீங்கள் வாயிலே வந்திருக்கீங்க, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் சவுண்டா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து தேவகோட்டையில் பிறந்த ஊர், எங்கள் ஊர்.
சரி, சரி.
சென்னையில் வணிகம் பண்ணுறேன். நான் வந்து கம்பெனி பேர் வெல்காஸ் பேப்பர்னு பேர்.
சரி, சரி. சரி, சரி, சரி.
ப்ராட்வேல ஆஃபீஸ் இருக்குது.
சரி, சரி, சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து இந்த தொழிலில் இருக்கேன், ஐம்பத்தோரு வருஷமாக.
சரி. சரி, சரி, சரி.
நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து பொன்புதுப்பட்டி. நான் வந்து ம என்னோட பேர் வந்து ஃபுல் நேம் வந்து சுப்பிரமணியன். அ மணி கார்ப்பரேஷனுங்கிற பேரில் தனியாக தொழில் பண்ணிட்டு வர்றேன். இந்த இண்டஸ்ட்ரியில் டைல்ஸ் அண்ட் சானிட்டரி பிஸ்னஸ் எங்களோட பிஸ்னஸ்ஸு. ஃபார்ட்டி இயர்ஸ் வந்து இந்த இந்த தொழிலில் எக்ஸ்பீரியன்ஸு. தனியாக தொழில் தொடங்கி இப்போ பத்து வருஷம் ஆச்சு. முப்பது வருஷம் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றினேன். இப்போ வந்து பத்து வருஷம் ஆச்சு. இப்போ வந்து திருச்சி மட்டும் இல்லாமல் திருச்சி, தஞ்சாவூர், பொன்னமராவதி, பெரம்பலூர் நாலு இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குது. திருச்சியில் மூணு இடத்துல ஷோரூம் இருக்குது. ஒரு ஆறு ஏழு ஷோரூம் ஏழு ஷோரூம் வச்சுருக்கோம். ஒன்லி எங்கள் மேஜர் பிஸ்னஸ் வந்து டைல்ஸ் அண்ட் சானிட்டரி தான்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் எப்படி இப்போ எங்கள் பேப்பர் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தொழில் மேலே ஏறி இறங்கும்.
ஆ. ஆமாம்.
எப்படின்னா மூணு மூணு வருஷத்தில் மார்க்கெட் ஒரே மாதிரி ஸ்டேடு ஒரே லெவலில் இருக்கும்.
ஓகே.
ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை விலை கொஞ்சம் அதிகமாக இருபது முப்பது பர்சன்ட் ஏறும்.
ஆ.
திருப்பி அதே மறுபடியும் லெவலுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துல இறங்கிடும்.
ஓ!
அதே மாதிரி எங்கள் தொழில் எப்படின்னா அதிகமான முதலீடு போட்டு செய்ய வேண்டிய தொழில்.
சரி, சரி.
எங்கள் தொழில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களோடு தான் நிற்க முடியும். ஸ்கூலு, பப்ளிஷர் இல்லை பிரிண்டரோடு நிற்கும்.
சரி.
உங்கள் தொழில் அப்படி இல்லை, பல எல்லா விதமான பில்டிங் கட்டுறவங்க உங்கள்கிட்ட வந்தாகணும்.
ஆ. ஆமாம், ஆமாம்.
உங்கள்கிட்ட அந்த தொழில் என்ன சிறப்பு?
அதாவது மக்களுக்கு வந்து முதல் தேவை வந்து உணவு, அடுத்தது உடை, அடுத்தது இருப்பிடம். இருப்பிடம்ங்கிறது இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப மஸ்ட் ஆயிடுச்சு. அதனால கட்டடம் எங்களுக்கு பில்டிங் ஹவுஸ் ஹவுஸ் கட்டுறது லைஃப் டைம் ட்ரீம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஹவுஸ் கட்டுறதுங்கிறது, வீடு கட்டுறதுங்கிறது லைஃப் டைம் ட்ரீம். அப்போ அந்த வீடு கட்டுறதுல எங்களுடைய டைல்ஸ் வந்து முன்னாடி மாதிரி மொசைக்கு ஒரு சிமெண்ட் தரை எல்லாம் ரூல்ட் அவுட். இப்போ ஃபுல்லாகவே டைல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு டைல்ஸ் என்னன்னா வருஷம் வருஷம் டிசைன் மாறிக்கிட்டே போகும். இப்போ இந்த வருஷம் ஒரு டிசைன் போடுவாங்க, அடுத்த வருஷம் அந்த டிசைனை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த ட்ராப் அந்த தான் கொஞ்சம் அந்த ட்ராபேக் தவிர மற்றபடி தொழில் வந்து இது க்ரோயிங் இண்டஸ்ட்ரி, இது வந்து க்ரீன் இண்டஸ்ட்ரி. இது வந்து இது வந்து நான் ஸ்டாப் நிச்சயமாக நல்லா போயிட்டு இப்போவும் நல்லா தான் இருக்குது, வரப்போகிற வருஷம் நல்லா தான் இருக்கும். ஒரே ஒரு இதில் வந்து சிரமங்கள் என்னென்னா, ஒரு பர்டிகுலர் டிசைன் ஆர்டர் போடுவோம், அந்த அந்த டிசைனை ஒரு வருஷத்துல கம்பெனியில் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால நாங்கள் அடுத்தடுத்த டிசைனுக்கு அடுத்தடுத்த சைஸுக்கு மாறி போகிற மாதிரி இருக்கும். அதனால் இதில் பெரிய சேலஞ்ச் அது மட்டும் தான். மற்றபடி இதில் வந்து அப் டு டேட்டாக இருக்கணும், ஷோரூம் அப்டேட்டாக இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மா மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வரும், நாற்பது ஐம்பது லட்ச ரூபா செலவு வரும். அப்படி பண்ணால் தான் மக்களுக்கு அப்டேட்டாக இருக்கணும். ஆர்கிடெக்டோ இன்ஜினியரோ வீட்டுக்காரங்களோ வந்து பார்க்குறப்ப நம்மளுடைய ஷோரூம் வந்து அப்டேட்டாக இருக்கணும், நம்ம கஸ்டமர் அட்டன் பண்ணுறதும் பெட்டராக இருக்கணும், ஸ்டாக் ஒழுங்காக இருக்கணும். இந்த மூணு தான் பாயிண்ட். அது
எங்கள் தொழிலை பொறுத்தவரையிலும் வியாபார லாபன்றது கம்மி. இந்த ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய ஏற்றம் இறக்கத்தில் தான் நாங்கள் ஏர்ன் பண்ணுறோம். மற்றபடி இந்த சா பொதுவானதில் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தொழில் கிடைக்கும். இதில் வந்து இன்னொன்று வந்து நாங்கள் கடன் கொடுத்து கடன் வாங்குகிறோம். கடன் கொடுத்து வாங்கும்போது கடன் வாங்கினவன் எங்களோட சரக்கு வாங்கினவன் நேரத்துக்கு கொடுக்கல, இல்லை எங்கேயாவது அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது வராத போச்சுன்னா எங்களுக்கு பணம் வராது. உங்களுக்கு அந்த மாதிரி தொழில் ஏதாவது இருக்கா?
இல்லை, எங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு பூராமே இன்ஜினியர்ஸு கான்ட்ராக்டர்ஸ் தான் கொடுக்கணும், கொடுத்து கடன் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஸ்டாக் ஹியூஜ் ஸ்டாக் வச்சுட்டே இருக்கணும். எந்த டைம் வந்து கஸ்டமருக்கு அவைலபிலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒவ்வொரு பிராண்டுக்கு வந்து ஷோரூம் பண்ணணும். இப்போ கஜாரியானா அதுக்கு ஒரு ஷோரூம் போடணும், ஆர்ஏக்குன்னா அதுக்கு ஒரு ஷோரூம் போடணும், ஜாகுவாருக்கு ஒரு ஷோரூம் போடணும். அந்த ஷோரூம் காஸ்ட் மட்டுமே த்ரீ ஃபோர் க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் எங்களுக்கு வந்து அதே மாதிரி கடன் பிரச்சனையும் இருக்குது, கிரெடிட் கொடுத்து வாங்கணும், அப்புறம் இவங்கள்ட்ட போய் கான்ட்ராக்டர்ஸ் கொடுக்குற அந்த சிரமமும் இருக்குது எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு பூராமே நாங்கள் கேஷ் அண்ட் கேரி தான். நாங்கள் வாங்குறது பூரா கேஷு, விற்கிறதுல ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி, சிக்ஸ்டி வந்து கேஷில் விற்போம், ஃபார்ட்டி கிரெடிட்டில் விற்போம்.
எங்களை பொறுத்த தொழில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் கடன் தான் போகும், பத்து பர்சன்ட் தான் கேஷில் போகும்.
ஓ
பத்து பர்சன்ட் தெரியாத கஸ்டமர் வந்தால் தான் கேஷு, தெரிஞ்ச கஸ்டமர்லாம் கடன் தான் கொடுக்குறோம்.
சரி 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 சரி.
மற்றபடி உங்கள் லைஃப் பர்சனல் லைஃப் பற்றி சொல்லுங்கள்.
பர்சனல் லைஃப் பற்றி நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்தேன். இப்போ சிக்ஸ்டியத் வரப்போகுது.
வாழ்த்து வாழ்த்து
சிக்ஸ்டியத் வந்து வர செப்டம்பர் எண்டில் வருது. நான் வந்து நகரத்தார் சங்கத்து பொன்விழா எழுபத்தைந்தாவது பொன்விழா கொண்டாடுறதுக்காக என்னோட சிக்ஸ்டியத்தை ஒரு வருஷம் போஸ்ட்போன் பண்ணி சிக்ஸ்டி ஃபஸ்ட் இயர் கொண்டாடலாம் வச்சுருக்கேன்.
ஓ வாழ்த்துக்கள்.
பையன் வந்து என்னோட இருக்கார். அவர் பிஎஸ்சியில் இதில் பிஹெச்டியில் படித்தார். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டிலாய்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு அங்கேருந்து ரிசைன் பண்ணிட்டு என்னோட வந்து ஜாயின் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு. மருமகள் வந்து எம்பிஏ ஸ்டூடெண்ட்டு, மக வந்து பிஇ, அவள் கனடாவில் இருக்கா. ம மருமகன் வந்து அவரும் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் கனடாவில் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் ஒரு பேரன், பையனுக்கும் ஒரு வழியில் ஒரு பேரன், பொண்ணு வழியில் ஒரு பேரன். ஒய்ஃப் வந்து அன்னபூர்ணி, அவங்க கிராஜுவேட். அவங்க தான் வீடெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்துக்கிறதுனால தான் நான் வந்து பிஸ்னஸை பண்ண முடியுது. நம்மளால ஜீரோ லெவல்லேருந்து ஆரம்பிச்சது. நமக்கு வந்து அப்பா சைடில் பேக்கப்போ இல்லை மற்றபடி பேக்கப்போ இல்லை. அது ஜீரோ லெவல்லேருந்து முந்நூற்றி நாற்பது ரூபா சேலரிக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து ஒரு அறுபது கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறோம் பர் ஆனமுக்கு. இந்த ஆண்டவன் அருளாக நிறைய பண்ணணும். எல்லாரோட சப்போர்ட், கஸ்டமர் சப்போர்ட் தான் இம்பார்ட்டண்ட்டு. இது எங்கள் லைஃப்பில் இந்த தொழில் வந்து ரொம்ப சேலஞ்சு. நம்மளோட ஒர்க் பண்ணவங்களோட ஒர்க் பண்ணி பாதியோட விட்டுட்டு போனவங்க, அந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ், நிறைய சேலஞ்ச் இருக்குது நம்மளோட போட்டி போடுறவங்க. ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் சேலஞ்ச் எங்கள் திருச்சியில் சேலஞ்ச் பண்ணுறத பார்த்தா ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய லீடிங் கம்பெனியோட நாங்கள் சேலஞ்சிங் அவங்களோட போட்டி போடணும். பட் நம்ம அந்த கஸ்டமர் பேஸ் கரெக்டாக இருக்கிறதுனால எங்களால் சர்வை பண்ண முடியுது.
என்னை பொறுத்தவரையும் எனக்கு வந்து மூணு பிள்ளைங்க. மகன் பெரியவன். மகன் வந்து அவன் வந்து பப்ளிகேஷன் எஜுகேஷன் பப்ளிஷர் அவன் ஜீனியஸ் புக்ஸ்னு வச்சுருக்கான். அவனுக்கு ஒரு பே மகனுக்கு பேரன் பேத்தி.
சரி
மக மருமக வந்து ஏஆர் ஜஸ்டிஸ் ஏஆர் லக்ஷ்மணனோட கசின் டாட்டர் தான் என் மருமக.
சரி
மக வந்து டாக்டர் சவுந்தரம்னு சொல்லி அவள் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பி எம்டி பீடியாட்ரிக் எண்டோக்ரைனாலஜிஸ்டாக இருக்கா. மாப்பிள்ளை வந்து கருமுத்து தியாகராஜன் அவங்க வளவுக்குள்ள.
சரி
மாப்பிள்ளை வந்து காவேரியில் எம்டி பீடியாட்ரிக் நியூ நேட்டாலஜிஸ்டாக இருக்காங்க. சின்ன மக அயர்லாண்டில் இப்போ மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கா, அயர்லாந்து டப்ளின் யூனிவர்சிட்டியில். எங்களுக்கு வந்து நிறைவான குடும்பம், சந்தோஷமாக இருக்கும், சௌரியமாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி இருக்க சந்தோஷம் பிரார்த்தனை
நன்றி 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 நன்றி. எனக்கு வந்து சம்மந்தி வந்து பூலாங்குறிச்சி இருந்து அவங்க செல்வகுமாரும், இன்னொரு சம்மந்தி வந்து மாருதி சிமெண்ட்ஸ் வந்து சரவணன், ரெண்டு பேரும் சம்மந்தி. இந்த நான் ஃபார்ட்டி இயர்ஸில் நான் கற்றுக்கிட்டது ஒரே ஒரு பாயிண்ட் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறது வந்து ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில், அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். திருச்சி நகரத்தார் சங்கத்துக்கு நிறைய செய்யணும். அது பொன்விழா ஆண்டுக்கு நிறைய இடம் வாங்க போகிறோம், நிறைய பணிகள் வந்து அது செய்யணும். அதுபோல் பில்டர்ஸ் அசோசியேஷன்லேயும் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கேன். அதுபோல் இதுலேயும் லைன்ஸ்லேயும் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கேன். சரி, நன்றி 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 நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து கொடுத்த
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம். ஹார்ட் ஒர்க் செய்கிற ஹார்ட்வேர் உரிமையாளர் அண்ணனுக்கிட்டையும் வள்ளியப்பா பேப்பர் ஸ்டோர் அண்ணன்ட்டையும் ஒரு சிறிய இது, வருங்கால இளைஞர்கள் தொழில் செய்வதற்கு உங்களுடைய ஆலோசனை சிறு.
எல்லாரும் வேலைக்கு போனால் தான் பொண்ணு கிடைக்குதுங்கிறாங்க. அந்த கான்செப்டை முதல்ல மாற்றணும். பொண்ணுங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா வேலைக்கு போனால் தான் வந்து ஈஸியாக இருக்கலாம், டென்ஷன் இருக்காது, தொழில்லாம் டென்ஷனாக இருக்கலாம். அந்த காலம் மாறிடுச்சு. அதனால நம்மளுடைய இளைஞர்கள் வந்து தொழிலுக்கு வரணும், அப்பா அம்மா பார்த்த தொழிலை பார்க்கணும், இல்லை அவங்கள புது தொழிலை பண்ணணுங்கிறது என்னோட வேண்டுகோள். நிச்சயம் நல்ல வாய்ப்பு இருக்குது. நம்ம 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 இளைஞர்கள் வந்து தொழிலுக்கு வந்தாங்கன்னா ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து அவங்க அதை அதுக்கு உள்ளே என்டர் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. அது வந்து அது அந்த பயத்துலேருந்து வெளியே வந்து நல்லா பண்ணலாம், நல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருக்கும். நாங்கள் கூட ஒரு தொழில் கருத்தரங்கு வைக்க போகிறோம். ஆகஸ்ட் நாலு திருச்சியில் வைக்க போகிறோம். இளைஞர்களுக்கு மட்டுமே வைக்க போகிறோம். அதில் இரநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ஃப்ரீயாகவே அந்த கிளாஸ் நடத்துகிறோம். ஒன் டே ஃபுல்லாகவே கிளாஸ் நடத்துகிறோம். அன்னைக்கு ஈவினிங் வந்து செலக்ட் பண்ணி அவங்க யாராவது தொழில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபண்டிங் கூட பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் தான் ஏற்பாடு பண்ண போகிறோம்.
இன்னும் என்னுடைய கருத்து என்னென்னா, இப்போது தொழில் பண்ணுறவங்க தைரியம் இருக்கிறது இல்லை, அந்த தைரியம் வரணும் ஒரு ஒன்று. ரெண்டாவது, டெக்னாலஜி பேஸ்ட் தொழிலை எந்த தொழில் பண்ணாலும் அது டெக்னாலஜி சப்போர்ட்டோடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடு வர வாய்ப்பு இல்லை. டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கணும், டெக்னாலஜி நல்லா படிச்சுட்டு தொழிலில் முன்னேறணும் வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ எல்லாமே டெக்னாலஜி பேஸ் தான். எல்லாமே எந்த தொழிலில் போனாலும் என்ன யூபிஐ ஆகட்டும், என்எஃப்டி ஆகட்டும், ஆர்டிஜிஎஸ் ஆகட்டும், எது பண்ணாலுமே தொழிலில் அந்த டெக்னிக்கலி நாலேஜ் இருந்தால் தான் தொழில் சிறப்பாக பண்ண முடியும். அதோடு இல்லாமல் முதல்லலாம் உள்நாட்டுக்குள்ளே தான் போட்டி, இப்போ வெளிநாட்டோடும் போட்டி போடக்கூடிய சக்தி நம்ம இந்தியர்களுக்கு வந்திருக்கு. நம்ம மக்கள், நம்ம நகரத்தார் பிள்ளைங்க கொஞ்சம் தைரியமாக பணம் இருக்குது பணம் இல்லைன்னு இல்லாமல் ஒரு நல்ல ஒரு நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழிலாக பண்ணால் இதுக்கு நல்ல நல்ல விடிவு காலம் இருக்குது. எல்லாரும் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
இரண்டு தொழிலதிபர்கள் நேரலையில் சந்தித்தவர்களுக்கு நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அவர்களின் ஆலோசனைப்படி அனைத்து நகரத்தார் இளைஞர்களும் வணிகம் செய்து வாழ்வில் முன்னேற வேண்டும், அனைவருக்கும் உதவ வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அப்புறம் இன்னொன்று, நீங்கள் வந்து நான் வந்து இந்து எக்கனாமிக் ஃபோரம் சொல்லி சென்னையில் இருக்குங்க.
சரி சரி சரி.
நான் அது வந்து.